Welcome friends. இப்படி கூட கொலைகள் நடக்குமா? இந்த ஒரு காரணத்துக்காக கூட கொலைகள் நடக்குமான்னு சொல்லிட்டு கண்டிப்பா இந்த கேஸ் வந்து அதிர்ச்சியா இருக்கும். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கொடூரமான கிரைமை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அன்னைக்கு சரியா மே பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முகமது அப்படிங்கிற ஒரு நபர் நைட் டியூட்டிக்கு போயிட்டு அவங்க மனைவிக்கு கால் பண்றாங்க. எப்பவுமே நைட் டியூட்டிக்கு போனார் அப்படின்னா அவங்க மனைவிக்கு கால் பண்றது வழக்கம். அந்த மாதிரி தான் அன்னைக்கு நைட்டும் கால் பண்ணிருக்காங்க. ஆனா என்னைக்கும் இல்லாம அன்னைக்கு அவங்க மனைவி போனை எடுக்கவே இல்லை. தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா அவங்க மனைவி கிட்ட இருந்து எந்த வித பதிலுமே இல்லை, எந்த வித ரெஸ்பான்ஸும் இல்ல. இதுக்கு முன்னாடி அவர் எப்ப கால் பண்ணாலும் அவங்க மனைவி எடுத்து பேசிடுவாங்க. ஆனா அன்னைக்கு அவர் கால் பண்ணும்போது அவங்க எடுக்கவே இல்லை. இருந்தாலும் ஏதாவது பிஸியா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு பக்கம் நைட் டியூட்டியை பார்த்துக்கிட்டே தொடர்ந்து தன்னோட மனைவிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு தடவை ஃபோன் எடுக்கலைன்னா பரவாயில்ல, ஏதாவது பிஸியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கலாம். ஆனா அவரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அடிக்கடி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எந்த ஒரு காலையுமே அவங்க மனைவி பிக் பண்ணல. இதனால அவருடைய கணவர் முகமதுக்கு இப்பதான் பயமே ஏற்படுது. இதனால அவர் டியூட்டி முடிஞ்சோடனே உடனடியாக கிளம்பி தன்னோட வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு அவர் போய் பார்க்கும்போது அவங்க வீட்டோட கதவு உள்பக்கமா தாழ்பால் போட்டிருக்கு. தன்னோட மனைவியோட பேரை சொல்லி கதவை தட்டி தட்டி பாக்குறாங்க. ஆனா அவங்க மனைவி கிட்ட இருந்து எந்தவித சத்தமும் வரல. இதனால முகமதுக்கு இன்னுமே பதட்டம் அதிகமாகுது. உடனடியா பின்பக்க டோர் வழியா போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த வழியா போறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது கூட அந்த கதவும் உள் வழியா தாழ்பால் போட்டிருக்கு. இதனால இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்தோட உதவியோட அந்த கதவை உடைச்சிட்டு உள்ள போறாங்க. பின்பக்க டோரை உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க. வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது பயங்கரமான கேஸ் ஸ்மெல் வந்திருக்கு. கேஸ் லீக் ஆகிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. உடனடியா போய் அந்த கேஸ் ஆஃப் பண்றாங்க. அப்படி அந்த கேஸ் ஆஃப் பண்றதுக்காக கிச்சனுக்கு போறாங்க. கிச்சனுக்கு போய் பார்த்தோன்னா முகமதுக்கு பயங்கர ஷாக். அங்க அவங்க மனைவி கொடூரமான முறையில கொல்லப்பட்டு இருக்காங்க. தலையில பயங்கரமா காயம் இருந்திருக்கு. ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த முகமது பயங்கரமா ஷாக் ஆயிட்டு அடுத்து என்ன பண்றது அப்படிங்கறதே தெரியாம அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. உடனடியா போலீஸ்க்கும் தகவல் கொடுக்குறாங்க. போலீஸும் வந்து தங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி போலீஸ் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது இது ஒரு கொலை தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா கில்லர் யாருன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துல போலீஸ் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா முகமதுவோட மனைவியை கொலை பண்ணவங்க யாருன்னு தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்த பேருக்குமே பயங்கர ஷாக்கா இருந்துச்சு. அவங்க முகமதுக்கு ரொம்பவே நெருக்கமானவங்க அப்படிங்கிறது தெரிய வந்தோடனே பயங்கரமா ஷாக் ஆயிட்டாரு. இறந்து போன முகமதுவோட மனைவி பேரு மைமுனா. முகமதுக்கு அறுபது வயது ஆகுது. மைமுனாக்கு ஐம்பத்தாறு வயது ஆகுது. முகமதுக்கும் மைமுனாக்கும் மூன்று பசங்க. அதுல ரெண்டு பொண்ணு ஒரு பையன் சொல்லிட்டு மொத்தமா மூன்று பசங்க இருந்திருக்காங்க. அதுல பொண்ணுங்க ரெண்டு பேத்தையுமே வெளிநாட்டுல கட்டி கொடுத்துட்றாங்க. இப்ப அவங்க ஃபேமிலியோட வெளிநாட்டுல தான் இருக்காங்க. அவங்க பையன் சர்ஃபுதீன் மட்டும் இவங்க ஊருக்கு பக்கத்திலே இருக்க ஒரு ஊர்ல இருக்காங்க. உதகையில இருக்க கூடலூருக்கு பக்கத்துல இருக்க நெலாக்கோட்டை அப்படிங்கிற ஒரு ஊரு. இந்த நெலாக்கோட்டை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்தாரு முகமது. முகமதுக்கு அறுபது வயது ஆகுது. அவங்க மனைவி மைமுனாக்கு ஐம்பத்தாறு வயது ஆகுது. இந்த தம்பதிக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன் சொல்லிட்டு மூன்று பசங்க இருக்காங்க. அதுல பொண்ணுங்க ரெண்டு பேர்த்தையுமே வெளிநாட்டுல கட்டி கொடுத்துட்றாங்க. பையன் சர்ஃபுதீன் மட்டும் இவங்க இருக்க ஊருக்கு பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு வராரு. இதுல முகமது செக்யூரிட்டியா வேலை பார்த்துட்டு இருக்காரு. முகமது அவங்க ஊர்ல இருக்க ஒரு காலேஜ்ல செக்யூரிட்டியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
அவங்க மனைவி மைமுனா மட்டும் வீட்டுல தனியா தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் எப்போதும் போல மே பதினாறாம் தேதி தன்னோட டியூட்டிக்கு கிளம்பி போயிருக்காரு முகமது. அப்படி போனவர் தான் தன்னோட மனைவிக்கு தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவங்க மனைவி கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அதுக்கப்புறம் தான் அவர் வீட்டுக்கு போய் பாக்குறாரு. அவங்க மனைவி ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காங்க. உடனடியாக அதுக்கப்புறம் தான் முகமது போலீஸ்க்கே தகவல் கொடுத்திருக்காங்க. போலீஸ் முதல்ல இந்த வீட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது குக்கர் வெடிச்சுதான் மைமுனா இறந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பக்கத்திலேயே குக்கர் மூடி இருந்திருக்கு. மைமுனா இறந்து கிடந்ததுக்கு பக்கத்திலேயே ஒரு குக்கர் மூடி இருந்திருக்கு. அந்த குக்கர் மூடி ஃபுல்லாவே ரத்தமா இருந்திருக்கு. ஆனா குக்கர் வெடிச்சு இறந்து போனாங்கன்னா தலையில இந்த அளவுக்கு அடிபடுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம மைமுனாவோட காது அறுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த வீட்டுக்குள்ள யாரோ வந்திருக்காங்க, அவங்க தான் மைமுனாவை கொலை பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அடுத்ததான் முடிவு பண்றாங்க. குக்கர் வெடிச்சு இறந்து போகல, உள்ள யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு தெரிய வருது. உடனடியா முகமது கிட்ட கேட்கறாங்க, உங்களுக்கு யாராவது எதிரிகள் இருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முகமது எங்களுக்கு அந்த மாதிரிலாம் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி, வீட்டுல ஏதாவது காணாம போயிருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது மைமுனா காதுல போட்டிருந்த தோடை யாரோ காதோட அறுத்து எடுத்துட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கழுத்துல போட்டிருந்த செயின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தங்க நகையுமே கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஆறு சவரன் நகையை திருடிட்டு போயிருக்காங்க. இப்போ போலீஸ்க்கு இது ஒரு திருட்டுக்காக நடைபெற்ற கொலையா இருக்குமோ அப்படிங்கிற கோணத்துல விசாரணையை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா இதுலயுமே போலீஸ்க்கு நிறைய டவுட் இருக்கு. என்ன அப்படின்னா, திருட உள்ள வந்தவங்க கதவை பிரேக் பண்ணிட்டு வந்த மாதிரி தெரியல, மைமுனா தான் கதவை திறந்திருக்காங்க. அதனால மைமுனாக்கு தெரிஞ்ச யாரோ தான் வந்து இந்த வீட்டுல கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்றாங்க. மைமுனா குடியிருக்கிற வீடு வந்து தோட்டத்துல தனியா இருக்கக்கூடிய ஒரு வீடு. இந்த வீட்டுல மைமுனா எப்பவுமே தனியா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் கரெக்டா பிளான் போட்டு திருடி இருக்காங்க. இது போலீஸ்க்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் கில்லரை தேட ஆரம்பிக்கிறாங்க. தீவிரமா விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முகமது கிட்டையும் தீவிரமா விசாரணை பண்றாங்க. ஆனா யார் மேலையும் அவருக்கு பெருசா டவுட் இல்ல. கூடவே போலீஸ் இந்த வீட்டுக்குள்ள வேற ஏதாவது தடயம் கிடைக்குதான்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா செக் பண்றாங்க. அப்படி போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது மூன்று பீடி துண்டுகளை கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. கூடவே அந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பூட்ஸும் இருந்திருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு மூணு நாலு பேர் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கணும். அவங்க எல்லாரும் சேர்ந்து மைமுனாவை அட்டாக் பண்ணி அவங்ககிட்ட இருக்க நகையை திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்றாங்க. இதே சமயத்துல மைமுனாவோட உடலை அட்டாப்சிக்காகவும் அனுப்பி வச்சிடுறாங்க. போலீஸ் இதுக்கப்புறம் அக்கம் பக்கத்துல விசாரணை பண்றாங்க. நீங்க மே பதினாறாம் தேதி யாராவது சந்தேகம் படும்படியா அங்க வந்ததை பாத்தீங்களான்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல விசாரணை பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெண்கள் அந்த வீட்டுக்கு வந்தது நாங்க பார்த்தோம்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதுலயும் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மைமுனாவோட மருமகள் அந்த வீட்டுக்கு வந்ததை நாங்க பார்த்தோம், அவங்க கூடவே இன்னொரு பெண்ணும் வந்தாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனடியா போலீஸ் முகமது கிட்ட போய் உங்க மருமகள் வீட்டுக்கு வரதா சொல்லியிருந்தாங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உங்க வீட்டுக்கு வரதா சொல்லிட்டு ஏற்கனவே ஏதாவது தகவல் கொடுத்தாங்களான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முகமது அவங்க எங்க வீட்டுக்கு வரதா எதுவுமே சொல்லலையே, அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போனதே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு முகமது சொல்றாங்க. இதன் மூலியமா அவங்களுக்கு மைமுனாவோட மருமகள் மேலதான் டவுட் வந்திருக்கு. அவங்க நெலாக்கோட்டைக்கு பக்கத்துல இருக்க பந்தலூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. உடனடியா போலீஸ் அங்க போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது மைமுனாவோட மருமகள் அங்கதான் இருந்திருக்காங்க. அவங்க குழந்தைகளோட அந்த வீட்டுல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க கணவர் சர்புதீன் வெளிநாட்டுல தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்க போன போலீஸ் அதுக்கப்புறம் கைருனிஷா அப்படிங்கிற அந்த மருமகள்கிட்ட விசாரணை பண்றாங்க. மைமுனாவோட மருமகள் பேரு கைருனிஷா. அவங்களுக்கு முப்பத்தி மூணு வயது ஆகுது. கூடவே அவங்க வீட்டுல அவங்க தங்கையான ஹசீனா அப்படிங்கிற ஒரு பொண்ணும் இருக்காங்க. அவங்களுக்கு முப்பது வயது ஆகுது. போலீஸ் கைருனிஷா கிட்ட விசாரணை பண்றாங்க.
கடைசியா எதுக்காக உங்க மாமியார் வீட்டுக்கு வந்தீங்க? கூடவே உங்க தங்கச்சியும் கூட்டிட்டு போயிருக்கீங்க. அந்த வீட்டுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா போலீஸ் கேட்ட கேள்விக்கு கைருனிஷா பதில் சொல்லாம அமைதியா இருக்காங்க. இதனால போலீஸ்க்கு இவங்க மேல இன்னும் டவுட் அதிகமாகுது. கைருனிஷாவையும் அவங்க தங்கச்சியும் உடனடியா போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க. அங்க வச்சு அவங்களோட ஸ்டைல்ல விசாரணை பண்ணும்போது தான் மொத்த உண்மையும் வெளியே வந்திருக்கு. கைருனிஷா சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸும் அதிர்ந்து போயிட்டாங்க. போலீஸ் மட்டும் இல்லாம முகமதுக்கும் இது ஒரு பயங்கர ஷாக்கா இருந்துச்சு. அப்படி கைருனிஷா போலீஸ் கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்துடலாம். கைருனிஷாக்கு மேரேஜ் ஆகி அவங்க கணவர் வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க மட்டும்தான் இந்த நெலாக்கோட்டை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல பந்தலூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஹசீனா ஒரு நாள் வந்து கைருனிஷா கிட்ட பணம் கேட்டிருக்காங்க. எதுக்காக பணம்னு சொல்லிட்டு கைருனிஷா கேட்டிருக்காங்க. அதுக்கு தன்னுடைய கணவரை வெளியே கொண்டு வரதுக்காக தான் இந்த பணம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஹசீனாவோட கணவரை போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, போதைப் பொருள் கடத்தின வழக்குல அவரை கைது பண்ணி இப்ப சிறையில இருக்காங்க. அவரை ஜாமீன்ல கொண்டு வரதுக்காக தான் பணம் வேணும்னு சொல்லிட்டு கைருனிசா கிட்ட கேட்டிருக்காங்க. கைருனிசா என்கிட்ட பணம் இல்லை, என்னுடைய கணவரும் ஊர்ல இல்ல, அவரு வெளிநாட்டுல இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. சரி உன் மாமியார்கிட்ட சொல்லி வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு கைருனிசா கிட்ட கேட்டிருக்காங்க ஹசீனா. சரி வான்னு சொல்லிட்டு அவங்க மாமியார்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. ஆனா அப்ப அவங்க பணம் தரத்துக்கு ரெடியா இல்ல. எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கைருனிசா அவங்க மாமியார் மைமூனா கிட்ட கேட்டிருக்காங்க. என்னால இப்போதைக்கு பணம்லாம் ஏற்பாடு பண்ணி தர முடியாதுன்னு சொல்லிட்டு கைருனிசா கிட்ட சொல்லிடுறாங்க. கைருனிசா எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணி பாக்குறாங்க. இருந்தாலும் அவங்க மாமியார் வந்து பணம் கொடுக்குற மாதிரியே இல்லை. இதனால திரும்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனா ஹசீனாக்கு அவங்க கணவரை வெளியே எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள்ல இருந்திருக்காங்க. அதுக்கு வேற என்ன வழின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்கேயாவது போய் திருடியாவது என்னுடைய கணவரை வெளியே கொண்டு வந்துன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனா எங்க திருடலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும் போதுதான் உங்க மாமியார்கிட்டே திருடுனா என்னன்னு சொல்லிட்டு கைருனிசா கிட்ட கேட்டிருக்காங்க. இதுக்கு கைருனிஷாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு சொல்லியிருக்காங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டு மைமுனா கிட்ட இருந்து பணத்தை திருடலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மைமுனா அந்த வீட்டுல தனியா தான் இருப்பாங்க அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்கள கொலை பண்ணிட்டு பணத்தை திருடிட்டு ஒரு திருட்டு மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ணி தான் முகமது வேலைக்கு போனதுக்கு அப்புறம் மே பதினாறாம் தேதி அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த வீட்டுக்கு கைருனிஷாவும் ஹசீனாவும் தான் போயிருக்காங்க. அப்படி அவங்க அந்த வீட்டுக்கு போறதுதான் அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே பார்த்திருக்காங்க. கைருனிஷா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க மாமியார் அவங்கள கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு கொஞ்ச நேரம் பேசுறாங்க. சரி தன்னோட மருமகள் வந்திருக்காளே அவளுக்கு டீ போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போறாங்க. அப்படி கிச்சன்ல போய் டீ போட்டுட்டு திரும்பவும் அவங்க உட்காந்துருக்க ஹாலுக்கு வராங்க. அப்படி அவங்க ஹாலுக்கு வந்தோடனே உடனடியா பக்கத்துல இருக்க ஒரு துண்டு எடுத்து அவங்க கழுத்துல போட்டு நெரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கைருனிஷா ஹசீனா ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. அந்த துண்டாலேயே அந்த கழுத்தை வச்சு நெரிக்கிறாங்க. இந்த மாதிரி திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் ஃபோர்ஸ் அட்டாக் பண்ணோன்னே மைமுனாக்கு என்ன பண்றது அப்படிங்கறதே தெரியல. உடனடியா ரெண்டு பேர்த்தோட முடியும் பிடிச்சி இழுக்கிறாங்க. அதுல ஹசீனாவோட முடி மைமுனாவோட கையில வந்துடுது. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறதுனால மைமுனானால எதுவுமே தப்பிக்க முடியல.
துண்டாலேயே கழுத்தை இறுக்கி கொடூரமான முறையில கொலை பண்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க குக்கர் வெடிச்சு இறந்து போன மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு குக்கர் மூடியை வச்சு தலையிலேயே அடிச்சிருக்காங்க. அப்படி அவங்க தலையில அடிக்கும்போது தலையிலிருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த ஒரு இரும்பு ராடை எடுத்து திரும்பவும் தலையில கொடூரமான முறையில ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க உடல்ல இருந்த நகைகள் எல்லாத்தையுமே கழட்டியிருக்காங்க. காதுல இருந்த நகையை காதோட அறுத்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஒரு திருட்டு மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு செட்டப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள மூன்று பீடி துண்டுகளை போட்டிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, போலீஸ்காரங்க கில்லரை ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கணும்னு சொல்லிட்டு தான் அப்படி போட்டிருக்காங்க. கூடவே மூன்று பீடி துண்டுகளை அங்கங்க போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கேஸை திறந்து விட்டுருக்காங்க. கதவு, ஜன்னல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சாத்திட்டு கேஸை லீக் பண்றாங்க. கேஸை ஓப்பன் பண்ணி கேஸை திறந்து விடுறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முகமது வீட்டுக்கு வந்து சுவிட்சை போட்டார் அப்படின்னா அந்த கேஸ் வீடு ஃபுல்லாக பரவி இருக்கிறதுனால சுவிட்சை போட்டாங்க அப்படின்னா உடனடியாக வீடு வெடிச்சு சிதறிடும். ஒருவேளை முகமது வந்து சுவிட்சை போட்டார் அப்படின்னா கேஸ் வெடிச்சு அந்த வீடு ஃபுல்லாக பஸ்பம் ஆயிரும். இந்த ஒரு பிளானுக்காக தான் வீடு ஃபுல்லாக கேஸை லீக் பண்ணி விட்டுட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நகையை எடுத்துக்கிட்டு மைமுனாவோட செல்போனையும் எடுத்துக்கிட்டு பின்பக்க கதவு வழியா வெளியே போயிட்டாங்க. வெளியே போயிட்டு வெளியே இருந்தே உள்ள தாழ்பால் போடுற மாதிரி ஒரு செட்டப்பையும் ஏற்கனவே பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாத்தையும் பக்காவா பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பூட்ஸையும் போட்டு போயிருக்காங்க. இதன் மூலயமா போலீஸை திசை திருப்பறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே கைருனிசா போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்ட போலீஸ் ஆடி போயிட்டாங்க. போலீஸ் மட்டும் இல்லாம முகமதுக்குமே பயங்கர ஷாக்கா இருந்துச்சு. கடைசியில மருமகள் தான் தன்னுடைய மாமியாரை கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. தன்னுடைய தங்கை கணவரை வெளியே கொண்டு வரதுக்காக தன்னுடைய மாமியாரை கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்காங்க. மைமுனா கொல்லப்படும் போது அவங்க கையில இருந்த முடி ஹசீனாவுது அப்படிங்கிறது இப்ப தெரிய வந்திருக்கு. உடனடியா போலீஸ் கைருனிஷா, ஹசீனா ரெண்டு பேத்தையுமே கைது பண்றாங்க. கைது பண்ணி இப்ப இவங்க ரெண்டு பேத்தையுமே சிறையில் அடைச்சிருக்காங்க. நகைக்காக தன்னுடைய மாமியாருன்னு கூட பார்க்காம ரெண்டு பெண்கள் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு கொடூரமான கொலை சம்பவத்தை அரங்கேற்றிருக்காங்க. இது எல்லாமே ஹசீனாவோட கணவரை ஜாமீன்ல வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். அவரை ஜாமீன்ல கொண்டு வரதுக்கு பணம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய மாமியாரை கொன்றிருக்காங்க கைருனிஷா. இந்த ஒரு சம்பவத்தை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.